MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து அந்த சுகானுபவத்திற்குள் செல்வோமா நேயர்களே? சந்திரமுகிக்குள் சிவாஜி. சிவாஜியின் கண்களால் சந்திரமுகிக்கு கிடைத்த பெரும் உதவி, மாபெரும் உதவி பற்றி பார்க்கலாமா? சந்திரமுகியின் கிளைமாக்ஸ் காட்சி. சந்திரமுகியின் முழு அமானுயசத்தின் வீரியத்தை முகத்தில் கொண்டு வர வேண்டும். அதுவும் கண்களால் காட்ட வேண்டும். அது காலம் காலமாக பேசப்பட வேண்டும். எப்படி கொண்டு வருவது? இயக்குனர் பி வாசு அவர்கள் தீவிரமாக யோசித்தார். கண்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தனது கதாபாத்திரத்தின் தன்மைகளை உடல் மொழி எனும் பாடி லாங்குவேஜ் வித்தியாசம் தாண்டி முதலில் கண்களில் தான் கொண்டு வருவார். அது இரு வேடங்களானாலும் சரி, இரு மாறுபட்ட வேடங்களானாலும் சரி, ஒன்பது வேடங்களானாலும் சரி, கண்களில் அந்த கதாபாத்திரத்தின் வீரியத்தை, தன்மையை, ரசத்தை பிரதிபலிக்கச் செய்து விடுவார். பிறகு பாடி லாங்குவேஜ் எனும் உடல் மொழியும் இணைந்து கொள்ள அங்கே களைகட்டும் கலை திருவிழாதான். அவரின் கண்கள் பேசும் வார்த்தையை விவரிக்க ஒரு பதம், ஒரே ஒரு பதம் மட்டும் முதலில் பார்த்து பார்ப்போமா? படம் எங்கிருந்தோ வந்தால். எங்கிருந்தோ வந்தால் தனது முழு சுவாதீனத்தையும் நினைவுகளையும் இழந்த நாயகனாய் சிவாஜி. சிவாஜியின் நினைவுகளை, சுவாதீனத்தை மீட்டெடுக்கும் பணியில் நாயகி ஜெயலலிதா அவர்கள். பிருந்தாவனத்தில் ஒரு பாட்டு, சிரிப்பில் உண்டாகும் ராகத்திலே பிறக்கும் சங்கீதமே, அது படிக்கும் கவிதை ஆயிரம். படிப்படியாக முன்னேறி வரும் நாயகன் பாடுவதாக காட்சி. கண்கள் மூடி இந்த பாடலை நாம் கேட்கும்போது கதாபாத்திரத்தின் தன்மையை, அதாவது ஒரு சுவாதீனமற்றவர் பாடுவதாக நிச்சயமாக தெரியாது. ஆனால் திரையில் பார்க்கும்போது ஒரு சுவாதீனமற்றவனின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் தன்மையையும் நொடிக்கு நொடி மாற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பாவனைகளை அனாயசமாக செய்து காட்டியிருப்பார் நடிகர் திலகம். கண்களின் இரு கரு விழிகளையும் மையத்தில் கொண்டு வந்து பறப்பதை பிடிப்பது போன்ற பாவனைகளையெல்லாம் அனாயசமாக செய்து அசத்தி இருப்பார் நடிகர் திலகம். சரி நேயர்களே, இப்போது சந்திரமுகிக்குள் வருவோம். இயக்குனர் பி வாசு அவர்களுக்கு விடை கிடைத்தது. நடிகர் திலகம் நடித்த கைகொடுத்த தெய்வம் திரைப்படத்தில் சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரணன் நாட்டிலும் பெண்களுடனே பாரதியாராக இந்த பாடலை பாடுவார் நடிகர் திலகம். பாடலின் ஆரம்பத்தில் குளோசப் சாட்டில் நடிகர் திலகம் தனது கண்ணின் கருவிழிகளை வடமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாக கடிகாரத்தின் பெண்டுலம் அசைவை அப்படியே காட்டியிருப்பார்.
இந்த பாடல் காட்சியை, அந்த கண்களை, கண்கள் பேசும் வார்த்தையை, நடிகர் திலகத்தின் கண்கள் பேசிய அந்த வார்த்தையை சந்திரமுகியான ஜோதிகாவுக்குள் கொண்டு வரச் செய்தார் பி வாசு அவர்கள். இன்றும் பேசப்படுகிற அந்த காட்சியின் முழு வெற்றியும் பெற்றார். அந்த முழு வெற்றி படத்தின் முழு வீரியத்தையும் கண்களின் அசைவை கண்களின் அசைவில் கொண்டு வரச் செய்த நடிகர் திலகத்தால் கிடைத்த மாபெரும் வெற்றியன்றி வேறு என்னவாக இருக்கும்? நேயர்களை, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.